ABC மூணு தனித்தனியாக வேலை 12, 15, 20. நம்ம எப்போதும் போடுற மாதிரி தான். 12, 15, 20. இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்தீங்கன்னா, எல்சிஎம்னா 12, 15, 20க்கு எல்சிஎம் எடுங்க. ரெண்டாவது படத்தில் போடுங்க. 6, 15, 10. அஞ்சாவது படத்தில் போடுங்க. 6, 3, 2. அடுத்து மூணாவது படத்தில் போடலாமா? 2, 1, 2. ரெண்டாவது பாடலில் போடலாம். 1, 1, 1. ஈரஞ்சு 10, இருமூணு 6, பைத்தார் 60. இதுக்கு எல்சிஎம் வந்து 60. உங்கள் தோட்டத்தில் ஒரு 60 பாத்தி இருக்குன்னா மொத ஆள் என்ன ஏ வந்து 12 நாளில் முடிக்கிறாரு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பாத்தி வெட்டுவார்? 12 5. ஒரு நாளைக்கு 5 பாத்தி வெட்டினார்னா தான் 12 நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா வெட்டி 12 நாளில் 60 பாத்தி முடிப்பார். இவர் எத்தனை? ஒரு நாளைக்கு 4 பாத்தி வெட்டுவார். 4 15 60. இவர் எத்தனை? 3 நாளைக்கு 3 பாத்தி வெட்டுவார். 3 20 60. அப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து வெட்டினாங்கன்னா எத்தனை? ஒரு நாளைக்கு எத்தனை பாத்தி வெட்டுவாங்க? 5 9 12 பாத்தி வெட்டுவாங்க. நம்ம கணக்கு என்னது? 3 பேரும் அவ்வேலையை ஒன்றாக செய்ய துவங்குகின்றனர். ஆனால் சி 2 நாள் கழித்து வேலையை விட்டுருந்தாரு. அடுத்து ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்க? அதான் கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல 3 பேரும் சேர்ந்து 2 நாள் எத்தனை வேலையை ஒன்றாக செய்ய துவங்கினார். ஆனால் சி 2 நாட்களில் வேலையை விட்டுறாரு. சி 2 நாள், 2 நாள்னால் சி வந்து முதல் 2 நாளில் 3 பேருமே வேலை பார்க்காங்க. 3 பேருமே எத்தனை? 2 நாள்னால் ஒரு நாளைக்கு 12 பாத்தினா 2 நாளைக்கு 24 பாத்தியை வெட்டி முடிச்சிருப்பாங்க. அப்போ 60 பாத்தியில் 24 பாத்தி பண்ணால் மீதி 36 பாத்தி மிச்சம் இருக்கும். அந்த 36 பாத்தி யார்? ஏயும் பியும் மீதமுள்ள வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? மீதி 36 பாத்தியம் இருக்குது. அது வந்து 36 பாத்தியை ஏயும் பியும் மட்டும்தான் வேலை பார்க்க போகிறாங்க. ஏயும் பியும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பாத்தி வெட்டுவாங்க? 9 பாத்தி வெட்டுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 9 பாத்தினா 36 பாத்தி எத்தனை நாள் வெட்டுவாங்க? 36 வகுத்தல் 9 எத்தனை நாளில்? 4 நாளில் வெட்டுவாங்க. 4 நாளில் வெட்டுவாங்க.